கர்த்தர் உங்களை தப்ப வைப்பார். கர்த்தர் உங்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் விசேஷித்த கிருபையை தந்து, ஜெயிக்கிற ஆற்றலை தந்து சகலத்தையும் நீங்க சாதிப்பீங்க. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். மார்ச் மாதத்துல சில வழக்கெல்லாம் கர்த்தர் முடிப்பாருங்க. சில போராட்டத்தெல்லாம் கர்த்தர் எழுந்தருளி முடிப்பாருங்க. இந்த தூரத்துக்கு மேல உன்னை அழுவதற்கு என் கர்த்தர் விடவே. வாழ்க்கையில எல்லாருமே மன மன நெருக்கங்கள், இன்னொரு வார்த்தை அதை பயன்படுத்தினா மன அழுத்தங்கள், அதனூடே கடந்து போகிறோம். இங்கிலீஷ்ல அந்த வேர்டு நல்லா இருக்க, ஸ்ட்ரெஸ். வாழ்க்கையில கஷ்டங்கள், துன்பங்கள், தொல்லைகள், மன உடைவுகள், நம்மை விட்டு மரணத்தால் பிரிக்கப்படும் போது, நேசிக்கிறவர்கள் துன்பப்படும் போது, வியாதி வரும் போதெல்லாம் நம்ம நெருக்கடிப்படுகிறோம். ஆமேன். கர்த்தரை தான் நான் நம்பி இருக்கிறேன்னு சொல்றோங்க. ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். உங்க கரங்களை உயர்த்தும் போது இந்த மார்ச் மாதத்தில் இப்படி உங்களை பார்த்து சொல்ல போறேன், இந்த மாதத்தில் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். ஆஹா, அதை விட நல்ல ஆமேன்னு சொல்வீங்கன்னு நினைக்கிறேன். இன்னொரு வாட்டி, இந்த மாதத்தில் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். ஆல்ரைட், அந்த ரேமாவை வைத்துக் கொள்ளுங்க, கர்த்தர் நிச்சயமாய் செய்வார். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம், two Kings chapter four five and following, இப்படி வாசிக்கிறோம். So she went from him, from Elisha, and shut the door behind her and her sons who brought the vessels to her, and she poured it out. Uh, now it came to pass when the vessels were full that she said to her son, bring me another vessel. And he said to her, there is not another vessel. So the oil ceased. Then she came and told the man of God, and he said, go sell the oil. எல்லாம் சொல்லுங்க, oil, and pay your debt, and you and your sons live on the rest. ஒரு ஃபெமிலியரான விஷயம் இது. இந்த கதை எல்லாருக்குமே தெரியும். பெத்தேலில் ஒரு விதவை கஷ்டப்பட்டால் எலிஷா தீர்க்கதரிசியை சந்தித்தாள் என்றும் அவர் சொன்ன அறிவுரையை கேட்ட பின்னாடி அவள் வாழ்க்கையில் கர்த்தர் ஒரு பெரிய வெற்றியை கொடுத்தார். ஆமென். இந்த மன அழுத்தங்களை நம்ம ஜெயிக்கணும். எத்தனை தான் நீ ஜெபம் நீங்க ஜெபம் பண்ணாலும், எத்தனை தான் நீங்க பைபிள் படிச்சாலும், எத்தனை தான் ஃபாஸ்டிங் பண்ணாலும், நீங்க சிலர் மன அழுத்தத்தை விட்டு வெளியே வர்ற வரைக்கும் உங்க வெற்றி வர போறதில்லை. ஆனா இந்த மாசத்துல நான் ஜெபிக்கிறேன், கர்த்தர் உங்க மன அழுத்தத்தை அரெஸ்ட் பண்ணுவார். உங்க ஸ்ட்ரெஸ்ஸை கர்த்தர் அரெஸ்ட் பண்ணுவாராக. எழுந்து சாதிக்கிற பலனை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. ஆமென். ஒரு ஆராய்ச்சி இப்படி சொல்லுகிறது, குடிப்பதை காட்டிலும் புகையை காட்டிலும் ட்ரக்ஸை காட்டிலும் இன்னைக்கு இந்த உலகத்தில் எவ்வளவு முக்கியமான சப்ஜெக்ட் நீங்க யோசித்து பார்க்கணும். மிகப்பெரிய ஒரு இமோஷனல் எபிடமிக், ஒரு மிகப்பெரிய வாதையை போல மனிதர்களை பிடித்து கொல்லக்கூடிய ஒரு வியாதி என்பது மனநோய்.
மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ், அது ஒரு epidemic. It is disruptive, it is destructive. அது அழிக்கக்கூடிய வல்லமையுள்ளதாக இருப்பதாக ஆராய்ச்சிகள் சொல்லுகின்றன. The University of London, London பல்கலைக்கழகம் இப்படி சொல்லுகிறது, இந்த இமோஷனல் எபிடமிக், இந்த உணர்வு பூர்வமான இந்த மன அழுத்தம் என்ற வியாதி is a weapon of mass destruction. I mean, கேன்சரால் மரிப்பவர்களை காட்டிலும் ஆறு சதவீதம் அதிகமாய் மரிக்கிறவர்கள் மன அழுத்தத்தில் சாகிறார்களாம். இந்த இமோஷனல் உணர்வுபூர்வமான இந்த வியாதியை, இந்த நெருக்கடியை, இந்த அழுத்தத்தை மேனேஜ் பண்ற கையாளுகிற கிருபை உங்களுக்கு இல்லைன்னா கண்டிப்பா அது நம்முடைய ஆயுசு நாட்களை கூட குறைச்சிரும். வாழ்க்கையில் அடைய வேண்டிய வெற்றிகளை நம்மளை விட்டு எடுத்துரும் என்பதனால நான் பேசுற இந்த செய்தியை மன அழுத்தத்தோடு இருந்தாலும் கேளு. உங்கள் சிலர் முகத்தை பார்க்கும் போதே எனக்கு தெரியுது அழுத்தத்தில் தான் வந்திருக்கீங்கன்னு. இந்த அழுத்தங்கள் உங்களை விட்டு போகணும் இந்த மாசத்துல. இந்த மாசத்துல நீங்க பல வருஷம் பல மாதங்கள் பெற்றுக்கொண்ட வாக்குத்தத்தெல்லாம் இந்த மாசம் பூத்து குலுங்கிடணும். இந்த மன அழுத்தம் உயர்ந்தவர் தாழ்ந்தவர்னு விடுறதில்ல. உயரமா இருக்கிறவனும் பிடிக்குது, கட்டையா இருக்கிறவனும் பிடிக்குது, வெள்ளையா இருக்கிறவனும் பிடிக்குது, கருப்பா இருக்கிறவனும் பிடிக்குது, இது பணக்காரனையும் பிடிக்குது, ஏழையும் பிடிக்குது. ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? இது வயசானவரையும் பிடிக்குது, இளமையானதும் பிடிக்குது. பதினஞ்சு வயசுலயே மன அழுத்தம். அதுவும் டென்த் ஸ்டாண்டர்ட் எக்ஸாம்ல வந்து நிக்கிற அந்த ஜெபம் பண்ண தோற்றமே பார்த்தா கண்ணெல்லாம் குலுங்கி போயிருக்கு. ஆமேன்னு சொல்ல மாட்டா? மன அழுத்தம் பல விதத்தில் மனிதர்களை பாதிக்கிறது. அது விதிவிலக்கா யாரையும் விட்டு வைக்காது. உனக்கு இன்னைக்கு இல்லைன்னா கவலைப்படாத, சீக்கிரம் கதவை தட்டும். It comes to you. Stress comes to everybody. அது யாரையுமே விட்டு வைக்கிறது இல்ல. மூணு பேரை தட்டி சொல்ல, இன்னைக்கு கர்த்தர் அதை அரெஸ்ட் பண்ணுவார் அப்படின்னு. Everybody is vulnerable to stress. எல்லாருமே இதை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வாழ்க்கையில வந்திருக்கு நினைக்கிறேன். இங்க இருக்கிற ஹண்ட்ரட் பர்சன்ட் பீப்புள் வாழ்க்கையிலையும் பிரஷர் அண்ட் ஸ்ட்ரெஸ் இருப்பதை நான் உணர்கிறேன். ஆமென். எக்ஸாம் எழுதுகிற பிள்ளைக்கு படிக்கணும் எழுதணும் என்ற பயத்துல நெருக்கடிப்படுகிறான். டீச்சருக்கு இத்தனை பேப்பரை கரெக்ட் பண்ணுமே என்ற ஸ்ட்ரெஸ். ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? ஒருத்தருக்கு இந்த வேலையே பிடிக்கல, இதுல இருந்து இப்ப எப்படி கலண்டு போலான்னு நெருக்கடிப்படுறார். இன்னொருத்தர் வேலையே கிடைக்கலன்னு அப்ளிகேஷன் வந்து சுத்துற நெருக்கடி. எல்லா பக்கத்திலும் நெருக்கடி இருப்பதை காணுகிறோம். ஒண்ணு, கல்யாணம் பண்ணிட்டு இதுல இருந்து எப்படா கலட்டிக்கலான்னு ஸ்ட்ரெஸ். இன்னொன்னு, எப்படா நமக்கு ஒரு பொண்ணு கிடைக்கும்னு ஸ்ட்ரெஸ். ஒரு ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? இரு பக்கத்திலும் நெருக்கடிகளை பார்க்கிறோம். ஆமேன், ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. வீடு எப்படி வாங்கலான்னு நெருக்கடி, மன அழுத்தம். ஒருத்தர் வீடை வாங்கின கடன் ஏறி இப்ப எப்படி விற்கலான்னு மன அழுத்தம். Stress comes in always. Amen, ஹalleluya. சிலர் ரொம்ப குண்டாயிட்டாங்கன்னு எப்படி வெயிட்ட குறைக்கலான்னு மன அழுத்தம். என்ன மாதிரி சில ஒல்லிக எப்படா கொஞ்சம் குண்டாவலான்னு மன அழுத்தம்.
இந்த பக்கம் இருக்கீங்களோ? ஓகே, ஒரு அல்லே சொல்ல மாட்டீங்களா? Everybody is stressed out. எல்லாருக்கும் மன அழுத்தங்கள் வாழ்க்கையில் இருக்கின்றன. இன்னும் கொஞ்சம் சொல்லலாமா? இன்னும் ரெண்டு மூணு. இல்லையே ஒரு பிள்ளை என்று மன அழுத்தம், இவனை போய் பெத்தனே என்று மன அழுத்தம். இருக்கீங்களா? ஒரு ஆமேன்னு சொல்ல மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கெல்லாம் பிள்ளைங்க இல்லாத மாதிரி அப்படியே பொண்ணு மாதிரி வளர்த்த மாதிரி. ஆமா, வளர்த்த கடா அவதான் வெளியில சொல்லனாலும் உள்ள இவனை போய் பெத்தனே அப்படின்னு இருக்கிற மன அழுத்தம் நம் எல்லார் வாழ்விலும் இருக்கின்றன. பட் இன்னைக்கு நான் சொல்ல வந்த காரியம், கர்த்தர் உங்களை தப்ப வைப்பார். கர்த்தர் உங்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் விசேஷித்த கிருபையை தந்து, ஜெயிக்கிற ஆற்றலை தந்து, சகலத்தையும் நீங்க சாதிப்பீங்க. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். ஹல்லேலூயா. பைபிள்ல ஸ்ட்ரெஸ் என்ற வேர்டு கிடையாது. ஆமென் சொல்ல மாட்டீங்களா? பைபிள் அந்த வார்த்தை வரல. ஆனா பல சூழல், குறிப்பா நான் வாசித்தேன ஒரு வேத பகுதி, இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் அவர் கடந்து போகிற பாதை மன அழுத்தத்தின் பாதை. ஆமென். அதை நம்மால புரிந்து கொள்ள முடிகிறது. அவள் போய் எலிஷா கிட்ட சொன்னார். எலிஷா ஒரே ஒரு கேள்வி கேட்டார், உங்க வீட்டுல என்ன? காசை கேட்டு வந்தா வீட்டுல என்ன இருக்கு? இல்லைனால தானே உங்ககிட்ட வந்தேன் நான். அவர் கேட்கிறார், உங்க வீட்டுல என்ன? அவர் தலை சொரிஞ்சிட்டு சொல்றாங்க, கொஞ்சம் எண்ணெய் மட்டும். அவருடைய கேள்வி எவ்வளவு ஆழம்னு அவர் என்ன சொல்றாரு, உன் வீட்லயே இதை ஜெயிக்கக்கூடிய அசெட் இருக்கு, ஆனா அது உனக்கு தெரிய மாட்டேங்கிறது. இதுக்கு மேல இதை தாண்டறதுக்கு எதுவும் தேவையே இல்லை, இது போதும் நீ ஜெயிக்கிறதுக்கு. ஆனா அது இருக்குன்றது தெரியாம நீ அதை தாண்டி தாண்டி வீட்டுல நடந்துகிட்டு இருக்க, ரூம் ரூம் ரூமா போயிட்டு இருக்க தவிர அந்த எண்ணெய் நீ கவனிக்கவே. எப்படி விளக்குறதுன்னு யோசித்தேன். சுவாரஸ்யமா சொன்னா புரியும் பாருங்க. அந்த ஆள் இருக்கார வீட்டுல புருஷன், அதே புருஷன்தான். என் குடும்பம் சமாதானமா இருக்கணும்னு இன்னொரு புருஷனை தேட வேண்டிய அவசியம், அதே போதுன்றார். இப்பதாங்க சிலர் முகத்தெல்லாம் புன்னகை வந்து, அப்படியா பாஸ்டர்? அது இருந்தும் அது இருக்கிறது தெரியாம இருக்கீங்க. அவர் என்ன சொல்றாரு, அது இருக்குன்னு இன்னைக்கு போய் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த இருக்கிற அதை கொண்டே ஓகே ஓகே நீங்க புரியாத மாதிரி என்னை பார்த்துட்டீங்க, அதுவும் நல்லதுதான். ஒரு ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? சிலர் பாஸ்டர் எனக்கு நல்ல அறிவு வேணும் அப்படின்னு உன் தலை வெட்டி வேற பிரெயினா வைக்க முடியும் இல்லை. அந்த இந்த மரமண்ட மொக்கு மூளை இருக்கு பாரு, அது போதுன்றார்.
இன்னும் சிலருக்கு புரியவில்லையே என்று. ஆமா தானே? இப்படி பாருங்களேன், நாம் இன்னும் இன்னும் பெரிய பாஸ்டர் ஆகணும், பயங்கர வெளிப்பாடு வேணும்னு கடவுளை எனக்கு ஞானம் தாரும் ஞானம் தாருன்னு அவர் நான் தலை வெட்டி புது பிரெயினா வைக்க போறாரு. அவர் கேட்கிறார், என்ன இருக்கு? அதே அந்த மக்கு மூளை தான் இருக்கு, ஜேக்கப் கோஷிக்கு இருக்கு. அவர் என்ன, அது போதும் எடுத்துட்டு வா, அதை வச்சே நான் வச்சிருவேன். எத்தனை பேர் நம்புறீங்க? உங்க வீட்டுல, உங்க குடும்பத்துல, உங்க சார்ந்து, உங்க அறிவுல நீங்க பெருகுவதற்கும் சாதிப்பதற்கும் தேவையான அசட் ஆல்ரெடி உங்ககிட்டே இருக்கு. அதை வச்சே ஆண்டவர் இல்லாத ஒன்றை கொண்டு ஒன்றை செய்வதல்ல, இருப்பதை கொண்டுதான் செய்கிறவர் என்று விசுவாசிக்கிறவங்க தான் கையை உயர்த்தி ஆமென் சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. இல்லாத ஒன்றை கொண்டு கர்த்தர் செய்ய மாட்டார். உங்ககிட்ட இருக்கிற ஒன்றை கொண்டு அதே குடும்பம், அதே பிள்ளைகள், அதே புருஷன், அதே மனைவி, அதே செல்வம். சிலருக்கு இந்த வேலையான்னு கேட்குறீங்க, அந்த வேலையிலேயே கர்த்தர் உன்னை உயர்த்தி அழகு பார்க்க என் தேவன் பெரியவராயிருக்கிறார். ஆமென். He says, I will show you how to use what you have in your house. உன் வீட்டில் உன்னிடத்தில் இருக்கிறதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை நான் உனக்கு சொல்லித்தரேன். அவர் எலிஷா கேட்டார், உன் வீட்டில் என்ன இருக்குன்னாரு. சொன்னா கொஞ்சம் ஒலிவ எண்ணெய் மட்டும் இருக்கு. மூணு பேரை தட்டி என்ன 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 ஒலிவ எண்ணெய் என்ன இருக்கு வீட்டுல? எத்தனை பேர் உங்க சொல்ல விசுவாசிங்க, ரட்சிக்கப்பட்டு பரிசுத்தாவி எனக்குள்ள இருக்கிறாரு, உலகத்தில் இருப்பவனை காட்டிலும் எனக்குள்ள இருக்கிறவர் பெரியவர், என்ன என்கிட்ட இருக்குன்னு சொல்றவங்க மட்டும் ஆமென் சொல்ல மாட்டீங்களா? மூணு பேரை தட்டி சொல்லுங்க, என்ன என் மேல இருக்குங்க? அபிஷேகம் இருக்கா? எண்ணெய் என்பது பைபிள்ல is a metaphor for anointing. அபிஷேகத்திற்கு அடையாளம் இந்த எண்ணெய். இன்னைக்கு நியூ லைஃப் சர்ச் விசுவாசிகளை பார்த்து சொல்றேன், இந்த எண்ணெய் உன் மேல இருக்கும் வரைக்கும் இது போதும், நீ எழுந்து வாழ்ந்துருவ. வலது கை என் பக்கமா நீட்டுவீங்களா? உங்க கையில கொஞ்சம் எண்ணெய் இருக்கு பாருங்க, அந்த அபிஷேகம் இருக்கு பாருங்க. அபிஷேகம் என்பது எண்ணெய் என்பது பரிசுத்த ஆவியானவரை குறிக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேம், யூதேயா, சமாரியா, உலகமெங்கும் எனக்கு சாட்சிகள். ஹே, ஒரு ஆமென் சொல்லு. ஹல்லேலூயா. இங்க இப்போ இந்த குழந்தை இருக்கான், அவன் ட்ரெஸ் எல்லாம் கழட்டி, அவன் கழட்ட மாட்டேன், ஒரு அஞ்சு லிட்டர் எண்ணெய் தலையிலேருந்து கால் வரைக்கும் ஃபுல்லாக தேய்ச்சிட்டு அவனை கொஞ்சம் பிடிச்சி பாருங்களேன் டைட்டா. அவன் என்ன செய்வான்? வழுக்கிடுவான். ஏன் தெரியுமா? நம்மளை அந்த சாத்தான் இருபது வருஷமா புடிச்சு புடிச்சு பார்க்கறான். ஆனா நீங்க நல்லா இருக்கீங்க. ஏன்னா எண்ணெய் இருக்கிற வரைக்கும் அவன் கையில நீங்க மாட்டவே புரிஞ்சிருந்திப்பீங்க. பாஸ்டர் எப்படின்னே தெரியல பாஸ்டர், நிறைய நெருக்கடி, ஆனா நல்லா ஆயிட்டோம் பாஸ்டர், எப்படின்னே நல்லா ஆயிட்டோம். ஏன்? இல்ல இல்ல, அவன் புடிச்சான் ஆனா வழுக்கிட்டீங்க. காரணம் உங்க மேல இருப்பது Oil is slippery, oil is slippery. ஆமென் சொல்ல மாட்டீங்களா? நீங்க ஏன் தெரியுமா இன்னைக்கு பிரகாசிக்கிறீங்க? ஏன் தெரியுமா நீங்க உயர்ந்திருக்கிறீங்க? ஏன்னா உங்க மேல இருப்பது என்ன. ஆமென் சொல்ல மாட்டீங்களா? அவ என்னைக்கே உன்னை உண்டில்லான்னு பண்ணி உன்னை கல்லறையில வைக்க நினைச்சா தப்பிச்சு ஓடி சர்ச்சில் உட்காந்துருக்கீங்க. ஏன்னா உங்க மே உங்க பிடிச்சாலும் அவன் கையில நீங்க நிக்கல. ஏன்னா உங்க மேல இருப்பது அபிஷேகம், உங்க மேல இருப்பது அந்த எண்ணெய். இந்த வாழ்க்கையில என் வாழ்க்கையில வர்ற நெருக்கடிகளை நான் ஜெயிப்பதற்கு, ஆமென் சொல்ல மாட்டீங்களா? நான் எண்ணெய் இருந்தும், இதை நல்லா கேட்கணும், முடிச்சிட்டேன். எண்ணெய் இருந்தும் சிலர் உருப்படல. வீட்டில் இருக்கு, என்ன இருக்கு? எண்ணெய். எண்ணெய் என்பது அபிஷேகம். அது இருந்தும் கடனும் தொல்லையும் கஷ்டமும் வாட்டுகிறது. அப்படின்னா நம்ம எண்ணெயை பயன்படுத்த வேண்டிய விதத்துல நம்ம பயன்படுத்தலை. அது இருக்கு, இது இருக்கு, நான் இப்ப எதுவும் சொல்லி யாரையும் மன கஷ்டப்படுத்தல. எல்லாம் கடவுள் கொடுத்துருக்காரு. ஆனா அதை பயன்படுத்த ஸ்ட்ராட்டஜிக்காக பயன்படுத்தவில்லை. எண்ணெய் மட்டும் இருந்தா போதாது, டிசிப்ளின் இருக்கணும்.